ஓம் நம சிவாய. பசி எடுக்கிறது, ஏதாவது தாருங்கள் என்று சாமியார் இதுவரை யாரிடமும் கேட்டதே இல்லையாம். சில சமயம் பசியாயிருக்கும்போது அவர் கல்லையும் மண்ணையும் தின்பதை பார்த்தவர்களும் இருக்கிறார்கள். பூண்டிக்கு மேற்கே பிராயப்பட்டு, மோட்டூர், நட்சத்திர கோயில் முதலிய சிற்றூர்களில் அவர் நடமாடிய இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு வந்தோம். நட்சத்திர கோயிலில் சிறு குன்றின் மீது முருகன் வள்ளி தெய்வயானை சமேதராய் எழுந்தருளியிருக்கிறார். முருகனுக்கு முன்னால் முக்காலடி உயரத்தில் சுயம்புலிங்கம் ஒன்று காணப்படுகிறது. அதனால் அங்கு முருகனுக்கு சிவசுப்பிரமணியன் என்ற திருநாமம் வழங்கப்படுகிறது. அது ஓர் அழகிய சிறு கோயில், ஒரு நட்சத்திர கோயில். பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த ஞானம் என்பவர் ஓர் அதிசய நிகழ்ச்சியை கூறினார். அவருடைய நிலத்தில் ஒரு பூவரசு மரம் இருக்கிறது. அது உலர்ந்து போய் பட்டமரமாக நின்று கொண்டிருக்கவே அதை வெட்டி போட்டு விடலாம் என்று முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். சாமியாரிடம் உத்தரவு கேட்டபோது, வேணாம், மரத்தை வெட்ட என்று கூறிவிட்டார். அதையும் மீறி அவர் மரத்தை வெட்ட முயன்ற போது கத்தியை கையில் எடுத்த பணியாள் திடீரென்று உடல் நலம் குன்றி படுத்த படுக்கையாகி பிழைப்பதே கடினம் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. ஞானத்திற்கு பயம் வந்துவிட்டது. சாமியாரிடம் போனார். ஏன் அந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்ற? உன் மனசுல இருக்கிறத சொல்லு என்று கேட்டார். பின்னர் அம்மரம் துளிர்க்க ஆரம்பித்தது. தற்போது சாமியார் அதற்கு பூஜை செய்ய சொல்லியிருக்கிறார். அதன் அடியில் ஒரு கோயில் கட்டும்படியும் கூறியிருக்கிறாராம். நாங்கள் அந்த பூவரசு மரத்தை போய் பார்த்தோம். இன்னொரு அதிசயம் பாருங்க, இந்த இடத்துக்கு சோமாஸ் மேடுன்னு ஒரு பழைய பேர் உண்டு. இது அந்த ஊர்க்காரங்களுக்கே அவ்வளவா தெரியாது. அந்த பெயரை சாமியார் சொன்னதும் எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. எனக்கு என்னவோ இவர் பூண்டியில பிறந்தவர் தானான்னு தோணுது. இப்போ இல்லாட்டாலும் இதுக்கு முந்தியாவது இங்கே பிறந்து வளர்ந்திருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளவு கரெக்டா சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க பேரெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். ஆனா யாரையுமே பேர் சொல்லி கூப்பிட மாட்டாரு. மற்றவங்க கிட்ட தான் இன்னார் வந்தான் போனான்னு சொல்லுவாரு. திண்ணையில உட்கார்ந்திருந்தாலும் அவர் வேற ரூபத்துல எங்கெல்லாமோ போய் வராருன்னு நினைக்கிறேனுங்க. பாருங்க, ஒரு நாள் என்கிட்ட சோமாஸ் மேட்டுல ஒரே முள்ளு, காலெல்லாம் குத்திடுச்சுன்னாரு. வாய்க்கால் அகலமா இருக்கு, தாண்ட முடியலன்னாரு. அதோ பாருங்க வாய்க்கால், இதோ பாருங்க முள்ளு. உக்காந்த இடத்துலேருந்து இவர் இதையெல்லாம் எப்படி பார்த்துருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க.
சுப்பிரமணி கூட ஒரு நாள் சாமி கால்லேந்து முள்ளை எடுத்தேன்னு சொன்னான். அவர் ஒரு சித்தர் தானுங்க, சந்தேகமே இல்லை என்றார் ஞானம். ஒரு நாள் சாமியாரின் மடியில் லாடம் ஆணியெல்லாம் கிடந்ததாம். இதெல்லாம் ஏது என்று கேட்டபோது, வெளியே போயிருந்தேன், கீழே கடந்தது, எடுத்தாந்தேன் என்றாராம். பூண்டி சாமியாரை அப்பகுதி மக்கள் தெய்வமாக வழிபடுகிறார்கள். அவர் திருஷ்டிப்பட்டால் சகல துன்பங்களும் தீர்ந்துவிடும் என்றும், அவர் திருநீறு கொடுத்தால் எல்லா வியாதிகளும் மறைந்துவிடும் என்றும் அனுபவத்தால் நம்புகிறார்கள். தேவைகளே அற்ற ஒரு தூய்மையான துறவி, விருப்பு வெறுப்பற்ற உண்மையான ஞானி, சரீரத்தை மறந்து ஆத்ம சிந்தனையில் லயித்திருக்கும் தவயோகி, நயன மொழியில் பேசி நன்மைகள் புரியும் சித்தமகா புருஷன் என்றெல்லாம் இவரை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் எந்த விளக்கத்திற்குமே பிடிபடாத புதிராக இருக்கிறார் பூண்டி சாமியார். அன்று சாமியாரின் எதிரில் வந்து நின்ற ஒரு பால சந்நியாசியை சந்தித்து பேசினேன். அவர் வடநாட்டுக்காரர், பத்ரிநாத்திலிருந்து வந்தவர். முகத்தில் தேஜஸ் பொலிகிறது. அரைகுறை ஆங்கிலத்தில் பேசுகிறார். கார்த்திகை தீபத்திற்கு முன் திருவண்ணாமலைக்கு வந்தாராம். மலையின் உச்சி வரையில் ஏறினாராம். அருணாச்சலத்திலிருந்து பார்த்தபோது வடக்கே ஒரு ஜோதி தெரிந்ததாம். கீழிறங்கி அதை தொடர்ந்து கொண்டே வந்தாராம். அந்த ஜோதி அவரை பூண்டிக்கு அழைத்து வந்து விட்டதாம். அருணாச்சலத்தின் மகிமையை கண்டு வியப்பதாக கூறினார் அந்த சந்நியாசி. நான் இத்துடன் 3-4 முறை பூண்டிக்கு வந்து விட்டேன். நான் எங்கு சென்றாலும் இவர் என் முன் தோன்றி இங்கே அழைத்து கொண்டு வந்து விடுகிறார். இம்மாதிரி ஒரு மகானை நான் இதுவரை கண்டதில்லை. இவரை புரிந்து கொள்ளவே முடியாது. இவர் எல்லா நிலைகளையும் கடந்து மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் என்றார் அவர். பூண்டியிலிருந்து சென்னைக்கு திரும்பும் வழியில் நான் மீண்டும் கீழ்மின்னல் ரத்னகிரிக்கு போனேன். பூண்டியில் நான் கண்டதையும் கேட்டதையும் பாலமுருகன் அடிமையிடம் கூறினேன். அவர் ஸ்லேட்டை எடுத்து, எட்டாத கனி, லேசில் அறிந்து கொள்ள முடியாது, டாப் என்று எழுதி கையை மேலே உயர்த்தி காட்டினார்.
மகிமை தொடரும்.